சென்னை அருகே ஒரு பழைய பகுதியில் ஒரு அற்புதமான இரண்டு மாடி வீடு இருந்தது. அந்த வீடு பெரிய முற்றம், பழைய மரக்கதவுகள், அழகான பூக்கள் நிறைந்த பெரிய வாசல்கள் இருந்தன. இந்த வீட்டை குறைந்த கட்டணத்தில் வாடகைக்கு விட்டார்கள். அந்த வீட்டுக்கு வாடகை வந்தவர்கள் யாரும் நிறைய நாட்கள் வாழ்ந்ததில்லை. அந்த வரலாறு பற்றி புதியதாய் வந்து சேர்ந்த குடும்பத்திற்கு தெரியவில்லை. ரமணன் ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்த்து வந்தவர். அவருடன் அவரது மனைவி சுதா, மகள் விதியா மற்றும் தாத்தா வசந்தம் ஆகியோர் சேர்ந்த குடும்பம். ஒரு அமைதியான இடம் தேடி அவர்கள் அந்த வீட்டை தேர்ந்தெடுத்தனர். மூன்றாம் நாள் இரவு விதியா தூங்கிக் கொண்டிருந்தாள். இரவின் நடுவில் அழுது விழித்தாள். அம்மா, யாரோ என் படுக்கையில் உட்கார்ந்திருக்காங்க என்று கதறி அழுதாள். சுதா அதை கனவென நினைத்து சமாதானம் செய்தாள். ஆனால் அன்றிலிருந்து வித்யாவுக்கு இரவில் தூக்கமில்லை. எப்பொழுதும் அவள் அம்மாவிடம் ஒருவரை பார்க்கிறாள் என்கிறாள். ஒரு வாரம் கழித்து விசித்திரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தது. வாசலில் பூட்டிய கதவு தானாகவே திறக்கிறது. குளியல் அறையில் யாரோ குளிப்பது போன்ற சத்தம். தாத்தா தூங்கும்போது யாரோ அவர் அருகே நின்று பார்ப்பதாக சொல்கிறார். ஒரு நாள் தாத்தா மட்டும் வீட்டு அலமாரியை சுத்தம் செய்ய முயன்றபோது பழைய பை ஒன்று கிடைத்தது. அதில் ஒரு காகிதம், பழைய பிளாஸ்டிக் பத்தி மற்றும் ஒரு அழுக்கான பொம்மை இருந்தன. காகிதத்தில் எழுதப்பட்டிருந்தது, இந்த வீட்டை விட்டு செல்லாதீர்கள், என்னுடைய குழந்தை இங்கேயே இருக்க வேண்டும் என்று எழுதியிருந்தது. அடுத்த நாள் சுதாவுக்கு தூக்கத்தில் யாரோ அவரிடம் வந்து, போகாதீர்கள், இந்த வீட்டை விட்டு போகாதீர்கள் என்று அழுத குரலில் சொல்லியது போல தோன்றியது. வீட்டு கண்ணாடிகளில் தெரியும் தீயில் எரிந்த முகம். வாசலில் வைத்த நாயின் வீரம் திடீரென குறைந்து போனது. அந்த வீட்டில் நடக்கிறதை பற்றி அவர்கள் அக்கம் பக்கத்தினர் விசாரிக்க தொடங்கினார்கள். அப்பொழுது அருகே உள்ள ஒருவர் சொன்னார், அந்த வீட்டில் பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு தாயும் அவரது கண்ணு தெரியாத மகளும் வாழ்ந்தார்கள். மழை காலத்தில் வீட்டில் ஏற்பட்ட மின்கசிவால் குழந்தை இறந்து விடுகிறது. அந்த தாய் தன்னையும் குழந்தையும் அந்த அறையில் பூட்டி இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு அந்த வீட்டில் இருந்த யாரும் நீண்ட நாட்கள் வாழ முடியவில்லை என்று கூறினர். இதை கேட்ட ரமணன் ஒரு பிரபல பேய்கள் ஆய்வாளரை அழைத்தார். அந்த அறையில் பூஜையும் நடத்தப்பட்டது. குழந்தையின் பொம்மையும் மற்றும் காகிதத்தையும் அருகே உள்ள சின்ன பள்ளி வாசலின் புனித பூமியில் அடுக்கி வைத்தனர். அதற்கு பிறகு வீடு சுமாராக அமைதியாகிவிட்டது. ஆனால் சில நாட்களுக்கு ஒரு முறை அந்த குழந்தையின் சிரிப்பு போன்ற ஒலி, வீட்டின் ஓரங்களில் சத்தமிடும். வித்யா மட்டும் இப்பொழுதும் ஒரு புதிய தோழியிடம் பேசுகிறாள். அந்த தோழியை யாராலும் பார்க்க முடியவில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.